அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அவ்வளவுதான், காளியம்மாள முழுமையாக கட்சியிலிருந்து சீமான் அவர்கள் ஒதுக்கி வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்குற வகையில தான் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்றத அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே நாள்தோறும் நாம் தமிழர் கட்சி மேல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அவதூறான செய்திகளை நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இது உண்மையிலேயே நடக்குதா இல்லை இந்த ஊடகங்களை கிளப்பி விடுற வதந்தியா அப்படின்னு கூட நம்ம அனைவருக்குமே ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். எப்போ உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு திமுக கட்சி முடிவு பண்ணாங்களோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியை சரிக்கிறதுக்கான வேலை தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையை எப்படியாவது கலைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் திமுகவுடைய ஐடி விங்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டீமும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் காளியம்மாளை குறி வச்சு தாக்குற ஒரு விஷயமாகட்டும், அதற்கு பிறகு நாம் தமிழ் கட்சிக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய சிக்கல்கள் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே உண்டு பண்றதே இந்த திமுக கட்சி தான் அப்படின்னு தற்போது தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சி மேல பெரிய வன்மம் காட்டாமல் இருந்த திமுக கட்சி தற்போது தொடர்ச்சியாக வன்மம் காட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. எப்போ வேணாலும் ஒரு முதல்வர் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல சீமானையோ அல்லது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோ எதிர்த்து உதயநிதி ஸ்டாலினால் அரசியல் பேச முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு ஆளுமை இல்லாத ஒரு காரணம் தான். தனக்கு எதிர்கட்சியாக அதிமுகவோ அல்லது பாஜகவோ இருந்துடலாம், ஆனால் நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளோ இருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய வருங்கால அரசியல் வாழ்க்கை பெரிதளவில் பாதிக்கப்படும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் தற்போது நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சீமான் எடுத்த ஒரு அதிரடி முடிவு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய ஒற்றை முகமாக நம்ம இருந்தால் மட்டும்தான் பிற நிர்வாகிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற காரணத்தினால இனிமேல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து எந்த ஒரு நிர்வாகிகளுமே தேவையில்லாத வேலையை பார்க்கக்கூடாது, தேவையில்லாத விமர்சனம் பண்ணக்கூடாது, தன்னிச்சையாக செயல்படக்கூடாது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை ஞாயிற்றுக்கிழமை நடந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு கூட்டத்திற்கே காளியம்மாள் வந்திருந்தாங்க. இதற்கு பிறகு காளியம்மாளை தனியாக ஒரு சர்ப்ரைஸ் விசிட் பண்ணி சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு, இதனால நமக்குள்ள இருக்க ஒற்றுமை போயிடக்கூடாது அப்படின்னும் 2026 தேர்தலுக்கு தயாராகிற வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு காளியம்மாள் இடத்துல பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நேரடியாகவே சென்று ஒரு அண்ணன் தங்கையை சமாதானப்படுத்துவது போல பண்ணிட்டு வந்திருக்காரு சீமான். திமுக கட்சியும் பாஜக கட்சியும் இணைந்து இந்த மாதிரியான வேலை பண்றது அப்படின்றது வரும் காலத்துல இனி ஒரு கட்சி இந்த மாதிரி எழுந்து வரவே கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான நாசகர வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. 70 ஆண்டுகளாக எப்படி வேற ஒரு கட்சி வளர விடாம திமுக அதிமுகவும் பார்த்துக்கிட்டாங்களோ அந்த விஷயத்தை தான் தற்போது திமுகவும் பாஜகவும் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா தற்போது நிலை குலைந்து காணப்படுது. இப்படி இருக்க திமுகவும் பாஜகவும் மறைமுக நண்பர்களாகிட்டாங்க அப்படின்றது தான் கள நிலவரமாக இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.